ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புத்தாண்டு rasipalan 2025 2025ஆம் ஆண்டு விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். 2025 புத்தாண்டில் ஒவ்வொரு ராசி சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து 12 ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து இங்கு காண்போம். புத்தாண்டு என்றாலே சிறப்புதான். தற்போது 2025ஆம் ஆண்டு இனிதே தொடங்குகிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என அனைவரும் சிந்திப்பது சகஜம்தான். ஆனால் கிரகங்களின் மாற்றங்களை பொறுத்து அளவில் பல்வேறு விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் அனைவருக்கும் உண்டாகும். 2025ஆம் ஆண்டில் ஜனவரி 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அதன் மூலம் தொடங்கி டிசம்பர் 29 மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் 12 ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு 50 நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். 2025இல் நடக்கும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள்: சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்ச் 29ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை 50 நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் 12 ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த புத்தாண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்ற காரணத்தினால் அனைத்து ராசிகளும் சிறப்பான சூழ்நிலைகளை பெறப்போகின்றனர். அவ்வப்போது பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதன் நிலை மாறுபடுகின்ற காரணத்தினால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த 2025 புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து 12 ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இங்கு காண்போம். mesham ராசி உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நபரும் புதிய ஆண்டை பற்றி ஆர்வமாக உள்ளனர். அவருடைய புத்தாண்டு எப்படி இருக்கும்? புத்தாண்டு அனைவருக்கும் புதிய கனவுகளையும் புதிய நம்பிக்கைகளையும் தருகிறது. அவர்களில் சிலரது நம்பிக்கைகள் நிறைவேறினாலும் சிலரது ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கின்றன. சிலர் நல்ல திட்டங்களை குறித்து தங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அதே சமயம் கனவுகளை நிறைவேற்றும் முறை பற்றிய அறிவும் சிலருக்கு இல்லை. அதே சமயம் தங்களில் காலத்தில் எது பலவீனமானது, எது நல்லது என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் பலவீனமான நேரத்தில் பொறுமையுடன் உழைத்து நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அவர்கள் தங்கள் இலக்கை அடைந்து வெற்றியை அடைய முடியும். மேசராசியில் பிறந்தவர்கள் தலைவர்களாக இருப்பார்கள். ஒரு அணி அல்லது மக்கள் குழுவிற்கு தலைமை தாங்கி முன்னிலையில் இருக்க விரும்புவார்கள். மேசராசினருக்கு பிறரின் கீழ் படிந்து நடத்தல் கடினமான காரியம். மேசராசியில் பிறந்தவர்கள் இயல்பிலேயே விவசாயம், மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பங்கள் அனைவருக்கும் விருப்பமானவை. மேசராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் விளையாட்டு வீரர், மருத்துவர், பொறியியலாளர் அல்லது பாதுகாப்பு பணியாளராக ஆவார்கள். கடுமையான இயல்பும் செயல்களில் வேகமும் அவர்களின் பலவீனமாகும். பொதுவான பலன்கள். இந்த வருடம் பொருளாதார நிலையில் மேன்மை அடையக்கூடிய வருடமாக அமையப்போகிறது. தங்களின் தனவரவு அதிகரித்து காணப்படும். தன நிலையில் ஏற்றம் ஏற்படுவதினால் தங்களின் சமூக அந்தஸ்திலும் மாற்றம் ஏற்படும். சமூக அந்தஸ்தானது முன்பு இருந்ததை விட அதிகரித்து காணப்படும். திருமண முயற்சிகள் தடை மற்றும் தாமதப்பட்டவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் வருமானம் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் அன்புக்குரிய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இணக்கமான உறவை பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் உன்னதமான வருடமாக நிகழப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் விதமாக இந்த வருடம் அமையும். சுயமாக தொழில் செய்யும் ஆயத்த ஆடை ஏற்றுமதி செய்பவர்கள் புதிதாக தொழில் தொடங்கி உச்சத்தை அடைவார்கள். உத்தியோகம் நிமித்தமாக செல்ல வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். அந்நிய செலாவணி வர்த்தகத்தில் முதலீடு செய்வது நல்ல லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை கவனமாக இருப்பது நலம். மேசராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அவர்களின் ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். இது தவிர இந்த ஆண்டின் கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். மேசராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். காதல் வாழ்க்கை, திருமணம். பொதுவாக இந்த வருடம் காதல் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். காதல் உறவில் உள்ளவர்கள் அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொள்வதன் மூலம், மனம் விட்டு பேசுவதன் மூலமும் இருவருக்கும் இடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். மார்ச் மாதத்தில் காதலருக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இளம் காதலர்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் மாதத்தில் தங்கள் காதல் துணையுடன் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். இந்த பயணம் தங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கத்தை அதிகரிக்க செய்யும். இந்த வருடம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். புதுமண தம்பதிகள் வெளிநாடுகளுக்கு இன்பச் சுற்றுலா சென்று வருவீர்கள். ஜூலை மாதத்தில் நடுத்தர வயதுள்ள திருமண பாக்கியத்தில் உள்ளவர்களுக்கு சிறு சிறு கருத்து மோதல்கள் தோன்றி மறையும். அமைதியான திருமண பந்தத்திற்கு விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மையை இருவரும் வளர்த்து கொள்வது நல்லது. ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு ஒற்றுமை ஓங்கும். வயதில் மூத்த திருமண தம்பதிகளுக்கு இடையே அந்யோன்யம் கூடும். காதல் உறவில் அடிப்படை கலவையான முடிவுகளை தரக்கூடும். வருடத்தின் தொடக்கம் முதல் மார்ச் வரை ஐந்தாம் வீட்டில் சனியின் பார்வை நிஜமான காதலிப்பவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் மற்றவர்களால் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். அதே சமயம் மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் கேதுவின் செல்வாக்கு பரஸ்பர தவறான புரிதலை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் நம்பகத்தன்மையை பராமரிப்பது முக்கியம். ஒருவருக்கொருவர் விசுவாசமாக இருப்பது மிகவும் முக்கியம். அப்போதுதான் நீங்கள் பொருந்தக்கூடிய தன்மையை காண முடியும். இல்லையெனில் உறவுகளில் பலவீனம் ஏற்படலாம். மேசராசிக்காரர்களுக்கு நீங்கள் திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தில் நடுப்பகுதி வரை இரண்டாம் வீட்டில் குரு குடும்ப உறவினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். அத்தகைய சூழ்நிலையில் திருமண வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகளை உருவாக்குவார். திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகையில் 2025ஆம் ஆண்டு இந்த விஷயத்திலும் நல்ல பலனை தரும். மேசராசிக்கு 2025ஆம் ஆண்டின்படி உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க நல்ல வாய்ப்புகள் உள்ளன. மேசராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் சில குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்த ஒரு உறுப்பினரின் தேவையற்ற பிடிவாதமும் இந்த முரண்பாடு அல்லது முரண்பாட்டின் பின்னணியில் காரணமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் தர்க்க ரீதியாக பேசுங்கள். தேவையற்ற வற்புறுத்தல் மற்றும் சர்ச்சைகளை தவிர்க்கவும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு குடும்பம் தொடர்பான விஷயங்களில் கலவையான முடிவுகளை தரலாம். உங்கள் தேவைகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப வீட்டை அலங்கரித்து அழகுபடுத்துவீர்கள். ஆனால் உங்கள் அர்ப்பணிப்பு, விசுவாசம் மற்றும் உங்களின் குடும்ப உறுப்பினர்களின் கூட்டு முயற்சியின்படி உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். நிலம், கட்டிடம், வாகன சுகம். மேசராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சரியான பலன்களை தருவதாக தெரிகிறது. நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் நிலத்தை வாங்கி அதில் கட்டிடம் கட்ட விரும்பினால் முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் அதை செய்ய முடியும். புதிதாக எந்த ஒரு பெரிய சாதனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் சில விஷயங்களில் நேர்மையுடன் தொடர்ந்து முயற்சி செய்தால் சில நாட்களுக்கு பிறகு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கலாம். அதாவது நீங்கள் நிலம் அல்லது கட்டிடத்தின் மகிழ்ச்சியை பெறலாம். வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு கலவையான பலன்கள் பெறுவீர்கள். 2025ஆம் ஆண்டு புதிய வாகனத்தில் செலவு செய்து புத்திசாலித்தனமாக இருக்காது. உங்களிடம் வாகனம் இல்லை என்றால் அல்லது பழைய வாகனம் முற்றிலும் சேதமடைந்திருந்தால் சில கூடுதல் முயற்சிகளுக்கு பிறகு புதிய வாகனத்தின் மகிழ்ச்சியை பெற முடியும். அதாவது நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற விஷயங்களில் இந்த ஆண்டு மிகவும் ஆதரவாக இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் யாரும் எதிர்பார்க்க மாட்டார்கள். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்கள் பெற முடியும். வேலை. மேசராசிக்காரர்களுக்கு உத்தியோக பார்வையில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரையிலான காலம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பிற்காலத்தில் சில சிரமங்களை ஏற்படுத்தலாம். மே மாதத்திற்கு பிறகு ராகுவின் சாகச பெயர்ச்சி ஒப்பீட்டளவில் சிறந்த பலன்களை தரும். சனியின் நிலையை கருத்தில் கொண்டு ஒப்பீட்டளவில் அதிக கடின உழைப்பு தேவைப்படலாம். பயணம் செய்வதை உள்ளடக்கிய வேலை அல்லது அலுவலகத்தில் வேலை செய்வதை விட வயலில் வேலை செய்ய வேண்டியவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப முடிவுகளை பெறலாம். ஆனால் மற்றவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். தொலைத்தொடர்பு துறையில் கொரியர் சேவைகள் மற்றும் பயணம் தொடர்பான அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் மே மாதத்திற்கு பிறகும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆனால் மற்றவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் புதிதாக கிளைகளை ஆரம்பிப்பதன் மூலம் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். மின்னணு சாதனங்களை விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபடுபவர்கள் புதிய கிளைகளை உருவாக்க வங்கி கடன் கிடைக்கும். தகவல் தொழில் நுட்பத்துறையை சார்ந்த தொழில் வல்லுநர்கள் தங்கள் தொழிலில் சாதனை படைப்பார்கள். அவர்களின் தனநிலை உயரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு புதிதாக வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். புதிய வேலை தேடும் இயந்திரவியல், பொறியியல் பட்டம் முடித்தவர்களுக்கு தங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். தங்கள் தொடர்பு துறையில் உள்ளவர்கள் உங்கள் தொழில் தொடர்பான அறிவை மேம்படுத்தி கொள்ள முடியும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கும் முயற்சி அளிப்பீர்கள். உங்கள் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பணிகளை உங்கள் கீழ் உள்ளவர்களின் ஆதரவுடன் குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களின் சிறப்பான பணிக்காக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஊடகத்துறையில் உள்ளவர்கள் சமூக வலைத்தளங்களில் தங்கள் கருத்துக்களை பதிவிடுவதன் மூலம் புகழ் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். நிதி நிலைமை. மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார விஷயங்களில் 2025ஆம் ஆண்டு சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடையாளமான குரு செல்வ வீட்டில் இருப்பது நிதி விஷயங்களில் நல்ல பலன்களை தர உதவும். எனவே செல்வம் சேர்க்கும் வகையில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மே மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாம் வீட்டில் இருந்து தனது செல்வாக்கை குறைப்பார். ஆனால் மூன்றாம் வீட்டிற்கு சென்ற பிறகு அது லாப வீட்டை பார்க்கிறது. அதன் விளைவாக நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவீர்கள். மே மாதத்திற்கு பிறகு லாப வீட்டிற்கு ராகு பெயர்ச்சிப்பதால் லாப சதவீதம் அதிகரிக்கும். 2025ஆம் ஆண்டு சேமிப்பிற்கு கொஞ்சம் பலவீனமாக இருந்தாலும் வருமானத்தின் பார்வையில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இதற்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு உங்கள் நிதிநிலை பேணுவீர்கள். தனநிலையிலும் சமூக அந்தஸ்திலும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்டாக இந்த வருடம் அமைய போகிறது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கூடுதல் வருமானத்திற்காக சுயமாக பகுதி நேர வேலை செய்து வருமானத்தை பெருக்குவீர்கள். அந்நிய செலாவணி வர்த்தகத்தில் தன முதலீடுகளை செய்து உங்கள் தன வருவாயை அதிகரித்து கொள்ள முடியும். அரசாங்க நிறுவனத்தில் உழைப்பாளர்களாக பணியில் உள்ளவர்கள் உங்கள் செலவுகளை குறைத்து கொண்டு எதிர்காலத்திற்காக சேமிப்பை அதிகரித்துக் கொள்வது நன்மை தரும். கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் ஜனவரி மாதத்தில் வாகனம் வாங்குவதற்கு செலவுகள் செய்வார்கள். பிப்ரவரி மாதத்தில் தங்கள் தொழில்நுட்பத்துறையில் பணியில் உள்ளவர்கள் பங்கு வர்த்தக முதலீட்டின் மூலம் பண வருவாயை ஈட்ட முடியும். அரசாங்கத்துறையில் அதிகாரிகளாக பணியில் உள்ளவர்கள் ஏப்ரல் மாதத்தில் தங்க நகைகளை வாங்கி எதிர்கால முதலீட்டிற்காக சேமிப்பார்கள். ஜூன் மாதத்தில் குறிப்பாக பெண்கள் ஆடை வாங்குவதற்காக அதிக செலவு செய்வீர்கள். கலை மற்றும் ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. அவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் மூலம் தன நிலையில் ஏற்றம் நிறைந்து காணப்படும். நவம்பர் மாதத்தில் வங்கியில் கடன் பெற்று வீடு வாங்குவீர்கள். டிசம்பர் மாதத்தில் அரசு துறையில் ஆசிரியர்களாக பணியில் உள்ளவர்கள் நிலம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதன் மூலம் சமூக அந்தஸ்து அதிகரிக்கும். மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார விஷயங்களில் 2025ஆம் ஆண்டு சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடிப்படையிலான குரு செல்வ வீட்டில் இருப்பது நிதி விஷயங்களில் நல்ல பலன்களை தர உதவும். எனவே செல்வம் சேர்க்கும் வகையில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மே மாதத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டில் இருந்து தன செல்வாக்கை குறிப்பார். ஆனால் மூன்றாம் வீட்டிற்கு சென்ற பிறகு அது லாப வீட்டை பார்க்கிறது. இதன் விளைவாக நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவீர்கள். மே மாதத்திற்கு பிறகு லாப வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் லாப சதவீதம் அதிகரிக்கும். 2025ஆம் ஆண்டு சேமிப்பிற்கு கொஞ்சம் பலவீனமாக இருந்தாலும் வருமானத்தின் பார்வையில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு உங்கள் நிதி நிலையை பேணுவீர்கள். மாணவர்கள் மழலையர் பள்ளியில் படிக்கும் மழலைகளின் கிரகிக்கும் திறன் அதிகரித்து காணப்படும். தொடக்க பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் அறிவு கூர்மை நன்றாக இருக்கும். மழலையர் பள்ளி மாணவர்களும் தொடக்க மாணவர்களும் பள்ளியில் முதலிடம் வகிப்பார்கள். நடுநிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் படிக்கும் ஆர்வம் குறைந்து காணப்பட்டாலும் மார்ச் மாதத்தில் ஆர்வம் மிகுந்து காணப்படும். நடுநிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை பெறும் வாய்ப்புகள் உள்ளது. மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இசையில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். ஆனால் பெற்றோர்கள் அவர்களை இசை கற்றுக்கொள்ள ஊக்குவித்தால் பிற்காலத்தில் இசைத்துறையில் பிரபலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உயர்நிலை கல்வி பயிலும் மாணவர்கள் பேச்சு போட்டிகளில் பங்கு பெற்று முதலிடம் பிடிப்பார்கள். இளங்கலை பட்டம் படிக்கும் மாணவர்கள் தனது நண்பர்களுடன் சேர்ந்து குழுவாக படிப்பதன் மூலம் படிப்பில் சாதனை படைப்பார்கள். இளங்கலை பொறியியல் கல்வி படிக்கும் மாணவர்கள் வளாக நேர்காணல் மூலம் நல்ல சம்பாதிப்பதற்கு நல்ல உத்தியோகத்தில் சேர்வார்கள். சிலருக்கு வெளிநாட்டில் முதுகலை பட்ட பொறியியல் படிப்பில் உதவித்தொகையுடன் படிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு கல்வி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு சராசரியை விட 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நிலை முற்றிலும் சாதகமாக இருந்தால் நீங்கள் முழு அர்ப்பணிப்புடன் படித்தால் முடிவுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். பொதுவாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமாக குருவின் நிலை சாதகமாக இருப்பதால் இக்காலத்தில் படிப்பின் நிலை சிறப்பாக இருக்கும். இதற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கும் சுற்றுலா மற்றும் பயணம் தொடர்பான கல்வியை பெறும் மாணவர்களுக்கும் மாஸ்காம் அல்லது தொலைத்தொடர்பு தொடர்பான பாடங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். இந்த வருடம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சிறு குழந்தைகளுக்கு சளி தொல்லைகள் வந்து சேரும். அவர்களுக்கு சத்துள்ள உணவுகளை கொடுப்பதன் மூலம் நல்ல உடல் உபாதைகள் வராமல் தடுக்கலாம். சிறுவர் சிறுமிகளுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரணம் உண்டாகலாம். ஆரோக்கிய உணவுகளை உட்கொள்வதன் மூலம் வயிறு உபாதைகள் வராமல் தடுக்க முடியும். இளைஞர்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள முடியும். 30 வயதை கடந்த பெண்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே அவர்கள் நடைப்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உடல் எடை கூடாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். 40 வயதை கடந்த ஆண்களுக்கு உயர் இரத்த அழுத்த நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே அவர்கள் உணவு கட்டுப்பாட்டுடன் உடல் உழைப்பையும் கொடுத்தால் உயர் இரத்த அழுத்த நோய் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். வயதில் மூத்த பெண்களுக்கு கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வயதில் மூத்த பெண்களும் சமச்சீர் உணவை குறைந்த அளவு ஏற்றுக்கொள்வதால் கால் முட்டியில் அதிக உடல் பாரம் அழுத்தாமலும் மூட்டு வலி வராமலும் பாதுகாத்து கொள்ள முடியும். வயதான ஆண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட கண்புரை நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே கண் மருத்துவர்களிடம் சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் கண் நோயிலிருந்து விடுபடலாம். இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது அவசியம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை உள்ள லாப வீட்டிற்கு இருக்கும். ஆனால் சனியின் மூன்றாம் அம்சம் முதல் வீட்டில் இருக்கும். இருப்பினும் மார்ச் மாதம் வரையிலான நேரம் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். இதற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதன் மூலம் சந்திர ஜாதகப்படி ஏழரை சனி ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். அதன் விளைவாக மீதமுள்ள நேரத்தில் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்வது முக்கியம். முடிந்தவரை மன அழுத்தம் இல்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள் மற்றும் நல்ல தூக்கத்தை பெறுங்கள். உங்கள் உடல்நிலை ஏற்ப நீங்கள் ஓடி கடினமாக உழைத்தால் உங்கள் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது உத்தியோக உயர்வை கொடுக்கும். திங்கட்கிழமை பார்வதி அம்மனுக்கு பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் மேன்மை அடைய கருப்புசாமி கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தனநிலை உயர வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் சிறிய காமதேனு விக்கிரகத்திற்கு மொச்சை பயிரை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். படிப்பில் வெற்றி பெற புதன்கிழமை அன்று லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலுக்கு சென்று 3 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோவிலில் உளுந்து லட்டை பிரசாதமாக வழங்குங்கள். துர்க்கையை தவறாமல் வழிபடுங்கள் மற்றும் ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் கன்னியா போஜனம் செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.